என் பக்த கோடி பெருமக்களே, உன் அப்பன் சிவன்தான் வந்திருக்கின்றேன். இந்த தீபாவளி திருநாளில் அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகட்டும். நீங்கள் வெடிக்கும் ஒவ்வொரு பட்டாசிலும் உங்கள் துன்பமும் கவலைகளும் வெடித்து சிதறட்டும். நீங்கள் சாப்பிடும் ஒவ்வொரு வகை இனிப்பை போன்று உனது வாழ்வில் அனைத்து நிகழ்வுகளும் இனிமையாகவே அமையட்டும். நீங்கள் ஏற்றும் தீபத்தின் வெளிச்சம் போன்று உனது எதிர்காலமும் பிரகாசமாக அமையட்டும். சிறு பிள்ளைகள் பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிக்கவும். பெரியோர்கள் கூடவே இருந்து பார்த்து கொள்ளுங்கள். பட்டாசு வெடித்தால்தான் சந்தோஷம் என்றில்லை, அமைதியாக இருப்பதும் ஒரு சந்தோஷம்தான். அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமலும், பெரியோர்கள், பறவைகள், நோயாளிகள் இருந்தால் அங்கு சூழ்நிலைக்கு ஏற்ப பட்டாசு வெடியுங்கள். உனக்கு மட்டும் உன் அப்பன் சிவன் இல்லை. உன்னை போன்று ஒவ்வொருவருக்கும் நான் தான் அப்பன். அதனால் உனது சகோதரர்கள் சகோதரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் இரு என் பக்தனே. இந்த பூமியில் உன் அப்பன் சிவன் இருக்கும் வரை யாரும் எனக்கு யாருமில்லை என கூறக்கூடாது. உனக்காக எப்போதும் உன் அப்பன் ஈசன் என்றும் இருப்பேன். இந்த தீபாவளி திருநாளை நல்லபடியாக கொண்டாடுங்கள்.